ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் ஒன் ஜீரோ ஒன் ஜீரோன்ற ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். இந்த ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னு பார்த்தா, நீங்கள் என்ன வந்து நடத்தணும், என்ன வந்து சாதிக்கணும், என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணணுன்ற ஒரு ஐடியா வச்சுருப்பீங்கல்ல, இந்த ஐடியாவுக்கு வந்து மித்தவங்களோட சப்போர்ட்டெல்லாம் வந்து இல்லைனாலும் நீங்கள் என்ன வந்து நினச்சிருக்கீங்களோ அதை வந்து நடத்தி காட்டுறதுக்கும் உண்டான எனர்ஜி ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே இருந்து பெட்டராக வரும். உங்களோட கன்சிஸ்டன்சி பெட்டராக அந்த வேலையில் கொடுப்பீங்க, அதனால சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஏஞ்சல்ஸோட பிளெஸிங்ஸோட சுற்றி இருக்க மக்களோட சப்போர்ட்டும் உங்களுக்கு உங்கள் நீங்கள் நினச்சி சாதிக்கணும்னு நடத்த ஒரு விஷயம் நினச்சிருப்பீங்கல்ல, அதுக்கு வந்து சப்போர்ட் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் எங்கேயாவது வெளியே அந்த நம்பரை பார்த்தீங்க அப்படின்னாலும் இதுக்கு வந்து மீனிங் இதே தான். இதை வந்து நீங்கள் எழுதலாம், நீங்கள் சொல்லலாம். ஸோ நீங்கள் எனி திங் இந்த நம்பரை எங்கே பார்த்தீங்கன்னாலும் ஏஞ்சல்ஸோட நீங்கள் ஒரு பவர்ஃபுல் கிரியேட்டர் அப்படின்ற மெசேஜை தான் வந்து கன்வே பண்ணுது. ஸோ இப்படின்னு நினச்சி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஒன் ஜீரோ ஒன் ஜீரோன்ற ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இங்கே நம்ம காமனான ரீடிங் பார்க்குறோம், வீக்லி ரீடிங். உங்களுக்கு அதுக்கு மேலே உங்களுக்கு பர்சனலாக வந்து டாரட் ரீடிங்கில் ஏதாவது கேட்கணும்னு நினச்சிங்க, உங்களுக்கு பர்சனலாக ஒரு லவ் லைஃப்லையாக இருக்கலாம், இல்லை ஃபினான்ஸ்லையாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு வேலைக்கு போகலாமா, இந்த வேலைக்கு போகலாமா, எது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு அந்த ஒரு குழப்ப நிலையெல்லாம் இருக்கிற டைமில் டாரட் ரீடிங் கைடன்ஸ் உங்களுக்கு பர்ஃபெக்டாக ரொம்ப துல்லியமாக அந்த ரீடிங்கை கொடுக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பர்சனல் ரீடிங் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்குறோம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு எல்லாமே டியூவலாக இருக்கும். ரெண்டு விஷயம் ஒன்றா வர மாதிரியே இருக்கும். இதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு ஒரு எல்லாமே ஒரு பெட் ஒரு என்ன சொல்கிறது, ரெண்டு கன்ஃபியூஷன்ஸோடையே இருக்க மாதிரி இருக்கும். பிஸ்னஸில் வந்து நீங்கள் நினச்சதை சக்ஸஸ் பண்ணிக்குவீங்க. நீங்கள் சோலோவாக தனியாக வந்து ப்ரொப்ரைட்டர்ஷிப்பாக இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதை வந்து இன்னும் நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான சான்சஸ் இந்த வாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக அமையும். இதே பார்ட்னர்ஷிப்பில் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்ன கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் வந்து வரும். சின்ன சின்ன உங்களோட கருத்து அவங்களோட கருத்து கொஞ்சம் வேறுபாடுகள் இருக்கும். அதனால அந்த ஒரு முடிவு பண்ணுறதுல கொஞ்சம் டைம் வந்து ஜாஸ்தியாக எடுக்க ஆரம்பிக்கும். இதில் வந்து நீங்கள் முடிவு பண்ணணும் அப்படின்னா அந்த ரெண்டு பார்ட்னர்ஸ் மட்டுமே வந்து சேர்ந்து உட்காந்து பேசுகிறத விட தேர்ட் பர்சனை வந்து இதில் இன்க்ளூட் பண்ணுறது ரொம்ப ஃபேவரபுளாக இருக்காது. இதே தனியாக நீங்கள் மட்டும் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதுலலாம் வந்து ரொம்ப நெக்ஸ்ட் லெவல் போயிட்டே இருப்பீங்க. எந்த ஒரு தடையும் தடங்களும் இல்லாமல் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களோட ஹெல்த் ரீதியான விஷயங்கள்லாம் வந்து எப்படி இருக்கும்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தலைவலி, தலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது சின்ன சின்னதாக ப்ராப்ளம் கொடுக்கறது, அதுக்கப்புறம் அதுலேருந்து மீண்டு வர்றது, அது இந்த வீக்லேயே வந்து மீண்டு வந்துடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நீங்கள் அடுத்தவங்களோட பிரச்சனையை உங்களோட மைண்டுக்குள்ளே ரொம்ப அதிகமாக வந்து எடுத்துக்குவீங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம்னா அவங்கள நினைக்கிறத விட நீங்கள் வந்து அவங்களுக்கு மேலே நீங்கள் அதிகமாக நினச்சி அதுவே உங்களுக்கு ஒரு ஹெட்டேக் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்கும். ரொம்ப மைண்ட் ப்ரெஷர் வந்து நீங்கள் எடுத்துக்குவீங்க. உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான சான்சஸ்லாம் வந்து இந்த வாரம் உங்களுக்கு அதுக்கு உண்டான நியூஸஸ்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். ஒரு வீசா ப்ராசஸ் பண்ணுறது, இல்லை ஒரு நெக்ஸ்ட்டு உங்களோட வெளிநாட்டு ட்ரிப்புக்கான பிளானிங் பண்ணுறதெல்லாம் இந்த வாரம் பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கு சான்சஸ் நல்லா இருக்குது. ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் வந்து எந்த விதமான இம்பேலன்சஸ்லாம் இருந்தாலும் இந்த வாரம் சூப்பராக பேலன்ஸ் ஆகிடும். ரெண்டு பேருக்குமே வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க ஆரம்பிக்கும். இதே வந்து டிஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அந்த டிஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகள் இருந்துச்சு, சரியாக பேச முடியல, மீட் பண்ண முடியலன்றவங்களாம் ஒரு வீடியோ காலில் பேசுகிறது, ஒரு நல்ல ஒரு கான்வர்சேஷன் பெட்டராக இருக்கிறது, உங்களோட எமோஷனல் ஷேரிங்லாம் வந்து பெட்டராக இருக்கிறது, ரெண்டு பேரும் வந்து உங்களோட பிரச்சனைகளை பேசிக்கிறது, அதுக்குண்டான சொல்யூஷன் எடுக்கிறது. இதை ஸோ அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து ரெண்டு பேரும் பேசி அதுக்குண்டான சொல்யூஷன்ஸ் எடுக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ சொல்யூஷனும் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக அமைய ஆரம்பிக்கும். ரிலேஷன்ஷிப் தான் ரொம்ப ரொம்ப அருமையான வாரமாக உங்களுக்கு இருக்குது. பட் எப்படி பார்த்தாலும் ஒன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களோட வீட்டுக்குள்ளேருந்து அந்த ஹாப்பினஸ் உங்களோட மைண்டில் ஸ்ட்ராங்காக ஸ்டார்ட் ஆகிறப்போ உங்களுக்கு வெளி வேலைகளை உங்களால் பர்ஃபெக்டான எஃபர்ட் போட்டு பண்ண முடியும். அதே மாதிரி சில நேரங்களில் உங்களுக்கு வந்து ஒரு பிடிவாத குணம் இருக்கும். அந்த பிடிவாத குணத்தை விட்டு மீறி வரமாட்டீங்க. அந்த பிடிவாத குணம் வந்து உங்களை விட சின்னவங்க கிட்ட இருக்கிறது பரவாயில்ல, பட் உங்களை விட வயசில் பெரியவங்க கிட்ட வந்து கொஞ்சம் இந்த வாரம் வந்து அவங்க ஒரு சஜஷன் சொல்யூஷன் சொல்கிறாங்க அப்படின்னா உங்களோட பெரியவங்க, அது வந்து உங்களோட அப்பாவாக இருக்கலாம், இல்லை அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம். ஸோ அவங்க சொல்கிற சில விஷயங்களை வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். அதை அக்செப்ட் பண்ணி போகிறப்போ உங்களுக்கு அது பெனிஃபிட்ஸை தான் கொடுக்க போகுது. ஸோ இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்க வந்து சிலர்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப அவங்க டிலே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால அவங்க பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு ஒரு சந்தேகத்திலேயே நீங்கள் இருப்பீங்க. அதுவும் வந்து மெயினாக பண ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் ஒரு டிலே டைமை கொடுத்துட்டே இருக்கிறது, நீங்கள் எதிர்பார்க்குறவங்க டிலே பண்ணி விடுறது, அப்புறம் அப்புறம்னு சொல்கிறது, வேறு டைம் மாற்றிட்டு சொல்லிகிட்டே இருக்கிறது, ஸோ தள்ளி போட்டுகிட்டே இருக்கிறதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு பணம் உங்களோட கடனை அடைக்கணும்னாலுமே வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து உங்களால் கம்மியான எஃபர்ட் தான் போட முடியும். ரொம்ப கம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது எதுவும் விற்று அடைச்சி நம்ம அந்த கடனை தீர்த்தரலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து இந்த டைம் பீரியடில் வந்து அமையாது. ஸோ அதுக்குண்டான ரொம்ப நீங்கள் உங்களோட உழைப்பில் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த வாரம்லாம். அதே மாதிரி நீங்கள் வந்து வேறு யார்ட்டையாவது கடன் வாங்கிறதுக்காக கேட்டிருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த வீக்கோட எண்டில் வந்து உங்களுக்கு கடன் லோன் வாங்குறதோ ஒரு பேங்க்கில் வாங்குறதா இருந்தாலும் சரி, இந்த வீக் கடைசி கிட்ட அடுத்த ஒரு வெள்ளி சனி அந்த மாதிரி டைம் பீரியடில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அது கிடைக்கிறப்போ உங்களுக்கு வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ரூல்ஸோடு தான் வந்து உங்களுக்கு அந்த பணம் வந்து கிடைக்கும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்படியே வந்து அடைக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். அதே மாதிரி உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா சுற்றி இருக்கவங்க வந்து எல்லாமே சந்தோஷமாக தான் இருக்கும். பணம்ன்ற ஒரு விஷயம் வந்தால் மட்டும் அங்கே பிரச்சனை வரும். ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப்பு, லவ் இதெல்லாம் வந்து சொந்தங்கள் இதெல்லாம் வந்து அவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு நீங்கள் ரொம்ப ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் இருக்க வேண்டாம். ஏன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக தான் போகும். பணன்ற டாபிக் மட்டும்தான் உங்களோட குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்தாலும் சரி, வேறவங்க. ஸோ அதில் பணம் ரீதியான பிரச்சனைகள் மட்டும்தான் அந்த டாப்பிக்கை எடுத்தால் மட்டும்தான் சண்டை வரும். ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக கொஞ்ச நாளில் பணம் வந்து இப்போதைக்கு தான் கையில் இல்லை, கண்டிப்பாக நமக்கு வர வேண்டிய பணம் வந்துடும். நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. அதனால தேவையில்லாத சண்டைகளுக்குள்ளே வந்து பணத்தை வச்சு சண்டைகளுக்குள்ளே வந்து போயிட வேண்டாம். சில நீங்கள் வந்து கொடுத்த பணத்தை ஏமாத்துறதுக்கான சான்சஸும் இருக்குது. நிறைய விஷயத்தில் வந்து உங்களை ஏமாத்துறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த வாரம் வந்து தேவையில்லாத திருட்டுகள் வந்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களோட பொருட்களாக இருந்தாலும் சரி, உங்களோட ஏதாவது ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க, கடை வச்சுருக்கீங்கனாலும் சரி, அங்கே ரொம்ப கான்ஷியஸாக இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப ஃப்ரீயாக விட்டுருவீங்க அந்த திருட்டு நடக்கிறதுக்கான வாய்ப்பை. ஸோ அதனால் அந்த மாதிரி விடாமல் கொஞ்சம் கான்ஷியஸாக வச்சுக்கோங்க. இந்த திருட்டுக்கான சான்சஸ் வந்து ஏற்படாது. அதே மாதிரி உங்களோட ஈட்டிங் ஹேபிட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ரெகுலேட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்றது. ஏன்னா இப்போ நிறையா வந்து உங்களோட ஈட்டிங் ஹேபிட்ஸில் சேஞ்சஸ் வர்ற மாதிரி இருக்குது. ஏதோ நீங்கள் மாறி ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம் மாற்றுறீங்க, அது மாற்றுறது உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக செட் ஆகாது லாங் டைமுக்கு. அதனால உங்களோட ஈட்டிங் ஹேபிட்ஸில் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு எது செட் ஆகும், உங்களோட உடம்புக்கு எது நல்லதோ அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு சைக்காலஜிஸ்ட்டாக இருக்கீங்க, ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறீங்க, இல்லை அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களோட அட்வைசஸ்லாம் வந்து உங்களுக்கு மட்டுமே தான் அப்ளை பண்ணிக்க முடியாதே தவிர நீங்கள் கொடுக்குற அட்வைசஸ் வந்து அடுத்தவங்க எல்லாம் பர்ஃபெக்டாக அப்ளை பண்ணுவாங்க. அவங்களோட லைஃப்பில் நல்ல மாற்றங்கள் பார்த்துட்ருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அதனால உங்களோட லைஃப்பில் இதெல்லாம் நடக்கலையே அப்படின்னு நினச்சி கவலைப்படாமல் உங்களோட என்ன அடுத்தவங்களுக்காக வந்து சப்போர்ட் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை வந்து எங்கேயுமே வந்து பிரேக் பண்ணாமல் பண்ணுங்கள். அதோட நல்ல கர்மாலாம் உங்களோட லைஃப்பில் வந்து திருப்பி கொடுக்க தான் போகுது. ஸோ அந்த டைமில் வந்து உங்களுக்கு லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்க வந்து இந்த வாரம் பயங்கர ஆக்டிவாக இருப்பீங்க. நீங்கள் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட வேலையில் வந்து ரொம்ப ஈடுபாடு ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்பீங்க. நீங்கள் சொல்கிற பாயிண்ட்ஸ் ஒவ்வொன்றும் உங்களோட சுற்றி இருக்கிறவங்க வந்து அப்படியே கேட்பாங்க. ஏன்னா வந்து நீங்கள் வெறும் பேச்சில் மட்டும் இல்லாமல் செயல்பாட்டில் காட்டுவீங்க. ஸோ அந்த செயல்பாட்டில் காட்டுறனால நீங்கள் வந்து ஒரு ரோல் மாடலாக அமைவீங்க நிறைய பேருக்கு. நீங்கள் உங்களோட ஹவுஸ் ஒய்ஃபாக இப்போ இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் சொல்கிறத வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே கேட்பாங்க. ஏன்னா நீங்கள் யாருக்கும் எந்த குறையும் வைக்காமல் பர்ஃபெக்டாக உங்களோட ஒவ்வொரு வேலையிலையுமே வந்து ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. ஒரு ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் மாதிரி பயங்கர கடகடகடான்னு எல்லாத்தையுமே பண்ணுவீங்க. எங்கேயுமே வந்து ஒரு லேக் ஆகாத சுச்சுவேஷன் இந்த வாரம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக அமைஞ்சிரும். அதே மாதிரி உங்களோட பிஸ்னஸ்லாம் வந்து இப்போ ஒரு புது முடிவுகள் எடுக்கிறது, ஒரு புது விஷயங்களை வந்து பிஸ்னஸ்க்கு கொண்டுட்டு வர்றது, அதெல்லாம் வந்து இந்த வாரம் பிளான் பண்ணுவீங்க. நீங்கள் பண்ணுறக்கூடிய பிளான் எல்லாம் வந்து ஃப்யூச்சரில் சக்ஸஸ் பண்ணிக்குவீங்க. உங்களுக்கு வந்து அப்பாவோட சப்போர்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சிரும். உங்களோட அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்களோட சப்போர்ட்டும் வந்து உங்களுக்கு இந்த வாரம் பர்ஃபெக்டாக அமையும். அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் வந்து உங்களுக்கு இந்த வாரம் பயங்கர ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நீங்கள் அவங்கள நினச்சி வேண்டுனாலே கேட்டாலே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட ஹெல்த் கண்டிஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும்னா, இது சின்ன சின்ன செலவுகள் பண்ணுவீங்க ஹெல்த்தில். அந்த செலவு பண்ணுறது வந்து வருமுன் காப்போன்ற மாதிரி தான் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குன்னா டக்குன்னு நீங்கள் அதோட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவீங்க, அது டக்குன்னு உங்களுக்கு சரியும் ஆகிடும். அதுக்கான சின்ன சின்ன செலவுகள் தான் பண்ணுவீங்க. இந்த வாரத்துக்கு உங்களுக்கு வந்து செலவுகள் வந்து இருக்கும். ஆனால் எதுவும் வந்து உங்களுக்கு கவலைப்படுத்திட்டு உங்களை உறுத்துற மாதிரி செலவுகள் வந்து இருக்காது. ஒரு ரீசனபிளான செலவு தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் நல்லாவே அக்செப்ட் பண்ணியே போவீங்க. நீங்கள் வந்து இந்த வாரம் பண்ணக்கூடிய தானங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒருத்தருக்காக ஒரு பணம் சப்போர்ட் பண்ணுறீங்கனாலும் சரி, ஒரு அன்னதானம் பண்ணுறீங்கனாலும் சரி, நீங்கள் பண்ணக்கூடிய தானங்கள் வந்து பல மடங்கு உங்களுக்கு பெருகி வரும். அதுக்குண்டான எனர்ஜி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் வந்து இந்த வாரம் தானத்தை அளந்து போட்டால் கூட உங்களுக்கு அளவில்லாத அளவுக்கு ரொம்ப பெரும் பணமாக வந்து கடவுள் வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான எனர்ஜி இந்த வாரம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரம் பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். பெண் தெய்வத்தோட எனர்ஜி ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களோட ஃபேமிலி மெம்பருக்கு. உங்களோட குடும்பத்தோடு போய் பெண் தெய்வ வழிபாடுகள்லாம் பண்ணுறது உங்களுக்கு இன்னும் நல்லாவே இருக்குது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இப்போ ஏற்பட்டுட்டு இருக்க சின்ன சின்ன குழப்பங்கள், பிரச்சனைகள், சண்டைகள் இதெல்லாம் வந்து கிளியர் ஆகி ஒரு இமீடியட்டாக ஒரு ஃபைவ் டேஸ்லேயே நீங்கள் அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு பெண் தெய்வ வழிபாடு பண்ணோடனே ஃபைவ் டேஸ்லேயே உங்களுக்கு நிறைய சேஞ்சுகள் இருக்கும், குழப்பங்கள் வந்து தீரும். உங்களோட குழந்தைங்களோட ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைங்க வந்து உங்களோட எனர்ஜியில் பயங்கர ஸ்ட்ராங் ப்ரொடெக்டடாக இருக்காங்க. எமோஷ்னலி நீங்கள் வந்து பேலன்ஸ்டாக இருப்பீங்க. அதனால உங்களோட ஒருத்தரோட எமோஷ்னல் பேலன்ஸ் வந்து உங்களை சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பெரிய குழப்பவாதியோ அந்த மாதிரி இருந்தால் எல்லாத்தையும் திட்டி எல்லாத்தையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இல்லவே இல்லை. இந்த வாரம் நீங்கள் பயங்கர பேலன்ஸ்டாக இருப்பீங்க. உங்களோட வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் தெளிவாக இருக்கும். உங்களோட தெளிவு சுற்றி இருக்கவங்ககிட்டையும் வந்து நல்ல தெளிவாக பிறப்பிக்கும். அதனால ஒரு டீம் ஒர்க்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு அஞ்சாறு பேரை சேர்ந்து ஒரு டீமாக அந்த ஒர்க் பண்ணணும், இந்த டீமாக பிளான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களோட ஒருத்தரோட எனர்ஜி அந்த டீமுக்கே பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அந்த டீம் பிளானிங் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.